Quality organic கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் தெரியும் இது புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் வந்துட்டு வெறும் vegetables அண்ட் ஃப்ரூட்ஸை பற்றி வரப்போகுது. சீட் டு ஹார்வெஸ்ட், அதாவது விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும். அடுத்தது மண் கலவை பாட்டிங் மிக்ஸு, அடுத்தது வந்துட்டு ஃபர்டிலைசர்ஸ், காய்கறி உரத்துக்கு என்னென்ன ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பலது வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Quality organic garden சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டன் பற்றி டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் கூட பண்ணுங்கள். ஸோ that நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம ஃபர்டிலைசர் எதுவும் பார்க்க போகிறதில்ல. அதுக்கு பதில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அலோவேராவை பற்றி, அதோட யூசஸை பற்றி, அது எப்படி வளர்க்குறத பற்றி பார்க்க போகிறோம். நான் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சாதாரண அலோவேரா தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அலோவேரான்றது ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி. அது ஈஸியாக வளர்ந்துரும், தண்ணி அதிகமாக தேவைப்படாது. இது எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்ச விஷயந்தான் இல்லைங்களா? ஆனால் அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு அலோவேரா வைக்கிறதுக்கு நம்ம ஒரு அலோவேரா வாங்குகிறோம், நர்சரியிலேருந்தோ இல்லை நம்ம கிட்டேருந்தோ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு எப்படி நீங்கள் பதியம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பங்கு Cocopeat, ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு ரெட் சாயிலோ இல்லை கார்டன் சாயிலோ, செம்மண்ணோ இல்லை கார்டன் சாயிலோ, மூணுத்தையும் கலந்து செடி வச்சு விட்டுறணும். செடி வச்ச உடனே ஒரு 1லேருந்து 1.5 மக்கு தண்ணி ஊற்றிடணும். அப்போ தான் அந்த செடி வந்து ஈஸியாக பிடிக்கிறதுக்காக, அதே மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷாக்லேருந்து வெளியே வரத்துக்காக ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் 4 நாளைக்கு ஒரு முறை மண் காஞ்சா மட்டும்தான் அலோவேராக்கு தண்ணி விடணும். மற்ற செடி மாதிரி கிடையாது அலோவேரா. ஸோ இது வந்துட்டு கண்டிப்பாக 4 நாளைக்கு ஒரு முறை மண் காஞ்சதுன்னா தண்ணி ஊற்ற விடுங்க. டெய்லி தண்ணி ஊற்றி அதிகமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா செடி வந்து அழுவி போயிடும். அது ரொம்ப மெயினான ரீசன், சரிங்களா? அலோவேராக்கு உரங்கள்னு பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் சத்து நிறைஞ்ச உரங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி நைட்ரஜன் நிறைஞ்ச சத்துக்கள் கொடுக்கலாம். அதுவும் எப்போ கொடுக்கணும்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும். அதுவே நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக அதுக்கு இருக்கும். ஸோ மாதத்துக்கு ஒரு வாட்டி ஃபர்டிலைசர் கொடுத்தா போதும். இலைகள் வந்து, அதாவது அந்த தண்டுகள் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு நம்ம வந்து பாஸ்பரஸ் சத்தும், நல்லா பெருசாக அகலமாக வளர்கிறதுக்கு நைட்ரஜன் சத்தும் கொடுக்கணும்.
பாஸ்பரஸ் சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன் மீலு, ராக் ஃபாஸ்பேட் இதெல்லாம் பாஸ்பரஸ் சத்து நிறைஞ்சது. இது நைட்ரஜன் சத்துன்னு பார்த்தீங்கன்னா டீ வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது கொடுக்கலாம். அரிசி கழுவுற தண்ணி கொடுக்கலாம். அப்புறம் வந்துட்டு வர்மி கம்போஸ்ட் கொடுக்கலாம். இதெல்லாம் நைட்ரஜன் சேர்ந்தது, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அலோவேரா வந்து குட்டி போடும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாங்க, அலோவேரா வந்துட்டு குட்டி போடும். ஒரு வளர்ந்த அலோவேரா செடியில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கணுக்கள் இருக்கும். அதை நம்ம தனியாக எடுத்துடணுங்க. இதை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா இதுவும் க்ரோத் ஆகும், ஆனால் அதுவும் க்ரோத் இருக்கும். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு வைக்கிற Grow bags அளவு வந்துட்டு க்ரோ பேக்கோ இல்லை பாட்டோ பத்தாது. அதனால் செடி நல்லா ஆரோக்கியமாக வளரணும் அப்படின்னா இந்த சைடில் இருக்கிற கணுக்கள், அதாவது குழந்தைங்க இருக்குது பாருங்கள், அந்த குட்டிங்களை நீங்கள் அகற்றி தான் ஆகணும். ஒன்று வேறு பாட்டில் வச்சு விட்டுருங்க, அப்படி இல்லைன்னா யாருக்காவது கிஃப்ட் பண்ணி விட்டுருங்க. அலோவேராவை பொறுத்த வரைக்கும் பூச்சி தாக்குதல் அப்படின்றது எதுவுமே இருக்காதுங்க. ஆனால் வந்து தண்ணி அதிகமாக ஊற்றுனா வேரழுகல் பிரச்சனை வரும். வேரழுகல் பிரச்சனை வருது அப்படின்னாலே அலோவேரா தண்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, தண்டுகள் இருக்கு வருது இல்லை, அதிலெல்லாம் வந்து புளி புளி புளியாக வரும். அதுதான் நம்மளுக்கு அறிகுறி, செடி வந்து அழுகி போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி. சூரிய ஒளி, அதாவது சன்லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா அலோவேராக்கு 8 மணி நேரம் சன்லைட், டைரக்ட் சன்லைட் தேவைப்படுங்க. அப்படி இல்லை நிழலில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நிழல்லையும் அலோவேரா வரும். ஆனால் இந்த அளவுக்கு அடர்த்தியாக தடிமனாக நம்மளுக்கு வந்து தண்டு கிடைக்காது, ரொம்ப மெலீஸாக இருக்கும். அதுக்கு சூரிய ஒளி கண்டிப்பாக 8 மணி நேரம் தேவைங்க. அட்லீஸ்ட் 8 மணி நேரம் அளவுக்கு நம்மளுக்கு இது வரலை அப்படின்னா கூட கம்பல்சரி வந்துட்டு ஒரு 3 மணி நேரமாவது டைரக்ட் சன்லைட் அலோவேராக்கு தேவை. அலோவேரா வந்துட்டு அழகுக்காக மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்துக்காகவும் பயங்கரமாக யூஸ் ஆகுதுங்க. அடுத்தது அலோவேராவை வந்துட்டு எங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கா, அதுதாங்க வந்துட்டு அதோட தாயகம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து மகாராஷ்டிராலையும் ராஜஸ்தான்லேயும் வந்துட்டு பயங்கரமாக அலோவேரா வந்து ப்ரொடக்ஷன் ஆகுது. ஏன்னா அது ஃபுல்லாகவே வந்து பயங்கரமான வெயில் ஏரியா, அதனால் பயங்கரமாக ப்ரொடக்ஷன் ஆகுது. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் சேலம், தூத்துக்குடி இதிலெல்லாம் வந்துட்டு அதிகமாக ப்ரொடக்ஷன் ஆகுது. அலோவேராக்கு கத்தாழைன்ற ஒரு பேரை தவிர இன்னொரு 2 பேர் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கன்னி, இன்னொன்று வந்து குமரி அப்படின்ட்டு பேர் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது அலோவேரா வேறு ஏதாவது பேர் இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அலோவேராவில் மொத்தம் 500 வகை இருக்குங்க. அதில் நம்மளுக்கு நார்மலாக விளையிறது என்னதுன்னா சோத்து கத்தாழை ஒன்று விளையிறது, அப்புறம் பாம்பு மாதிரி இருக்கும் ஸ்னேக் அலோவேரான்னு சொல்லுவாங்க, அது ஒன்று நம்மளுக்கு வளருது. இது ரெண்டும் தான் நம்ம ஏரியாவில் வளருது, அதாவது தமிழ்நாடு இந்தியாக்குள்ளே.
அலோவேராவில் பார்த்திங்கன்னா பெரும் கற்றாழை, செங்கற்றாழை, பேய் கற்றாழை, கருங்கற்றாழை, வரி கற்றாழைன்ட்டு இத்தனை வகை இருக்குங்க. அதில் சோற்று கற்றாழை மட்டும்தான் நம்ம வந்துட்டு மெடிக்கல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா விதமான பிரச்சனைக்கும் இந்த அலோவேராவை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு மூலிகையாக யூஸ் பண்ணுறாங்க. 22 அமினோ ஆசிட்ஸ் வந்துட்டு மொத்தம் இருக்குங்க. அதில் வந்து 20 அமினோ ஆசிட்ஸ் சத்துக்கள் வந்துட்டு இந்த அலோவேராவில் இருக்குது. கூடவே vitamin A, vitamin E, vitamin C இது எல்லாமே இல்லாமல் கால்சியம், பொட்டாசியம், அப்புறம் குரோமியம்ன்ட்டு இத்தனை வகையான சத்துக்களும் இந்த அலோவேராவில் இருக்குங்க. அலோவேராவோட ஜெல் எடுத்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாங்க. டேன் ஆகிறது, ஆக்னே இருக்கிறது, பிம்பிள்ஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே அலோவேரா வந்துட்டு ஒரு நல்ல மெடிசன். அலோவேரா ஜூஸை வந்துட்டு நம்ம டெய்லி குடிக்கும் போது என்னாகுன்னா வெயிட் லாஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற நிறைய நஞ்சுகள், அதாவது டாக்ஸின்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு டோட்டலாக டிஸ்ட்ராய் ஆகிடுங்க. ஸோ அலோவேரா ஜூஸ் வந்துட்டு அவ்வளோ நல்லது. இந்த அலோவேரா ஜூஸ் இன்னொன்று என்ன பண்ணோம்னா, நம்மளை மாதிரி லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு வந்துட்டு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா, அந்த ப்ராப்ளமை சரி பண்ணுறதுலேருந்து, அடுத்தது வந்து கான்ஸ்டிபியூஷன் சரி பண்ணுறதுலேருந்து, உடல் உஷ்ணம் சரி பண்ணுறதுலேருந்து, வயிறில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அதை சரி பண்ணுறதும் இந்த அலோவேரா வந்துட்டு ரொம்ப யூஸ் பண்ணுதுங்க. ஸ்கின்ல ஏதாவது பிரச்சனை, அதாவது ஸ்கின் இரிட்டேஷன், ஸ்கின் வந்துட்டு ஸ்கின் டிசீஸ் ஏதாவது, அப்படி இல்லைன்னா ஸ்கின் அலர்ஜி எது இருந்தாலும் இந்த அலோவேரா ஜெல்லை நம்மளை அப்ளை பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருந்தால் அதுவும் நல்லா க்யூர் ஆகுதுங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்கிற இந்த அலோவேராவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் வீட்டில் வளர்த்து பாருங்கள். ரொம்ப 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 ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டில் முக்கியமான பிளான்ட்டு மெடிக்கல் பிளான்ட்டு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனில் வர வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு.